திடீரென அந்தர் பல்ட்டி அடித்த ஓபிஎஸ் அதிர்ச்சியிலே அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ஒரு காலத்திலே ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே ஒன்றா இருந்தாங்க. அந்த நேரத்திலே நமது அதிமுகவிலே பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கியமான பதவிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் எல்லாம் புதிதாக உருவாக்கப்பட்டது. அந்த நேரத்திலே ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாகத்தான் ஓபிஎஸ் அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதற்கு பின்பு ஓபிஎஸ் அதிமுகவிற்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் ஏன் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பல வழக்குகளையும் தொடுத்திருந்தார். இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக ராமநாதபுரம் தொகுதியிலே போட்டியும் போட்டிருந்தார். இதைவிட முக்கியமான விஷயம், அதிமுகவுடைய கோவிலாக கருதப்படக்கூடிய அந்த தலைமைச் செயலகத்தையே அடித்து நொறுக்கியவர் தான் இந்த ஓபிஎஸ் அவர்கள். அதன் காரணமாகத்தான் இன்று அரசியலிலே ஓரம் கட்டப்பட்டு அரசியலிலிருந்து வெளியேற்றப்பட்டு அரசியலிலே யாரும் மதிக்காத ஒரு நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அந்த அதிமுகவுடைய கோவிலை அடித்து நொறுக்கியதன் காரணமாகத்தான் அந்த வினைதான் ஓபிஎஸ்ஐ சுற்றி கொண்டே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப தற்சமயம் டிடிவி தினகரன் கூட, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவித்த எடப்பாடி பழனிசாமியின் மீது பல வன்மங்களை கக்கிய டிடி தினகரனை கூட எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக் கொண்டார். ஆனால் ஓபிஎஸ்ஐ மட்டும் சேர்க்கவே கிடையாது. இப்ப டிடிவி தினகரனை சேர்த்த அந்த நேரத்தில் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு வழி என்பது பிறந்திருக்கிறது. அதாவது ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நாமும் அதிமுகவிலே இணைந்து விடலாம், நமது டிடி தினகரனை இணைத்து விட்டார், நாமும் இணைந்து விடலாம் என நம்பிக்கையுடன் இருந்தார். அதற்குத்தான் நமது ஓபிஎஸ் அவர்கள் திடீரென அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்ல. அதாவது இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை வேறொரு மாதிரியாக பேசிய நமது ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரைக்கும் அதிமுக உருப்படாது, இனிமேல் எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி பெறாது, நாங்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என சொல்லிக் கொண்டிருந்த ஓபிஎஸ் திடீரென அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மனம் வைத்தால் அதிமுக இணைவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறார். அதாவது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, இந்த அண்ணன்கிற வார்த்தை திடீரென அந்தர்பல்ட்டி அடிக்கக்கூடிய விதமாக நமது ஓபிஎஸ் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தான் தற்சமயம் இணையதளங்களிலே மிக பரபரப்பாக உலா வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே, தேனி மாவட்டத்தில் நடத்தக்கூடிய அந்த செய்தியாளர் சந்திப்பிலே டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியிலே இணைந்திருக்கிறார். நீங்கள் அதிமுக இணைவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அப்படிங்கிற கேட்கப்பட்ட கேள்விக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் வைத்தால் கண்டிப்பாக நாங்கள் இணைவோம், நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமது ஓபிஎஸ் 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாகத்தான் நீக்கப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக ஓபிஎஸ்ஐ மறுபடியும் அதிமுக இணைக்கக்கூடிய எண்ணமே எங்களுக்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது என ஒரே அடியாக முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் அப்படின்னே கூட சொல்ல. எது எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இனிமேல் அதிமுகவிற்கு வருவது மிக கடினமான விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.